புரட்சி தலைவர் மற்றும் தலைவி அவர்களினுடைய ஆசீர்வாதத்தோடு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய ஆணைக்கிணங்க கொடைவள்ளல் தச்சையன் கணேஷ்ராஜா அவர்களினுடைய பேர் ஆதரவோடு நடந்து முடிந்த கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த நெல்லை கவுன்சில் எலெக்ஷனில் முப்பத்தி ஆறாவது வார்டில் ஆனந்தி மகாராஜன் நான் போட்டியிட்டேன். போட்டியிட்டு நான் ஒரு வழக்கறிஞர், மக்களோடு சேர்ந்து சமூக பணியாற்ற விரும்பி தான் இந்த இதில் நான் போட்டியிட்டேன். நல்லா உழைத்தேன். ஆனாலும் கடைசியில் ஜனநாயகம் தோற்று பணநாயகம் தான் வென்றது. இதுதான் உண்மை, அது அனைவரும் அறிந்த உண்மை. இப்போ ப பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து முப்பத்தாறாவது வார்டில் ஜெயிச்ச திமுக கவுன்சிலர் அவர்கள் வந்து சின்னத்தாய் கிருஷ்ணன் வந்து ஒரு ராஜினாமா கடிதத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு அருந்ததியர் சமூகத்தில் சேர்ந்து இந்த இதில் நான் இருக்கிறேன். இதில் வந்து நான் அம்மா இந்த இதில் வந்து எனக்கு வந்து சரியான மரியாதை கிடைக்கல. எனக்கு இது வந்து என்னோட அடிப்படை கடமைகள், மக்களுக்கு வந்து செய்யக்கூடிய அடிப்படை கடமைகளை வந்து என்னால் செஞ்சு கொடுக்க முடியலை. அதனால வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து எலெக்ஷனுக்கு வந்து முதல்ல பேசும்போது அருந்ததியர் சமூகத்தில் சேர்ந்த ஒரு ஒருத்தருக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. இன்னைக்கு அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து உள்ள வந்து மரியாதை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு திமுக அரசு வந்து ஒரு ஜாதி பாகுபாடோடு செயல்படுதா, ஒரு ஜாதி உணர்ச்சியோடு செயல்படுதா அப்படிங்கிற கொஸ்டின் நான் முதல்ல வைக்கிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டு வருடங்களாகவே திருநெல்வேலி மாநகராட்சியில மொத்தம் ஐம்பத்தஞ்சு வார்டில் ஐம்பத்தோரு கவுன்சிலர்கள் வந்து திமுகவை சார்ந்தவங்க தான். பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கூட்டமும் சரிவர நடத்தலை. எல்லாருமே என்ன செய்றாங்க, வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. மேயர் வந்து நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதும், கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் ஒவ்வொருத்தரும் நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வர்றதும், இது என்ன எதை காமிக்க அப்படின்னா எல்லாருமே பணம் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோட்டியோட செயல்பட்டு இருக்காங்க. இவங்களோட போட்டியில உள்கட்சி பூசல்களால மக்களோட பணி எதுவுமே நடக்கல. இப்போ முப்பத்தாறாவது வார்டில் பார்த்தீங்கன்னா கோரிப்பள்ளம், பெரியார் நகர், இந்திரா நகர், அண்ணா நகர் இந்த பகுதி எல்லாமே வருது. இந்த பகுதிகள் எல்லாமே பாதாள சாக்கடை வசதி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், சாலை வசதி போட்டு கொடுக்குறோம், குடிநீர் தண்ணியெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க. ஆனா இங்க ரெண்டு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே செஞ்சு கொடுக்கல. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா உள்ள வந்து உட்கட்சி பூசல் நடக்குது. மேயர்கள் சொல்றதை கவுன்சிலர் கேட்கறது இல்ல, கவுன்சிலர் சொல்றதை மேயர் கேட்கறது இல்ல. எல்லாருமே எதை நோக்கி செயல்படுறாங்க அப்படின்னா பணத்தை நோக்கி மட்டும்தான் செயல்படுறாங்க. மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை கடமையும் இது வரைக்கும் செய்து கொடுக்கல. இதனால நான் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா மக்கள் வந்து நீங்க வந்து ஒரு வாக்க ஒரு கவுன்சிலர் செயல் பண்ணும்போது அந்த கவுன்சிலர் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவாரா, செய்து தரக்கூடிய தகுதிகள் அவரிடம் உள்ளதா, அவரால் பெற்றுத்தர முடியுமா, அதுக்கு எந்த அரசு செயல் எந்த அரசை வந்து கொண்டு வந்தா இது வந்து செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சு நீங்க வாக்களிங்க. ஆஹ் எனக்கு வந்து இந்த பகுதியில பணி செய்யணும்னு மிகவும் ஆசை. ஆனா வந்து எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது.
இருந்தாலும் உங்களுடைய ஆதரவோடு மறுபடியும் வாய்ப்பு கிடைத்தா இந்த இடத்துல பணியாற்ற நான் ஆவலோடு இருக்கிறேன். இந்த இந்த இடத்துல நான் திமுக அரசை மிகவும் கண்டிக்கிறேன்.
ஏதாவது கேள்வி கேளுங்க.
அதாவது என்ன அப்படின்னா, மக்களுக்கு தேவையான எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்கல. அதே மாதிரி ஜாதி பாகுபாடோடு செயல்படுது. அவங்க சொல்லக்கூடிய கடிதத்துல எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே ஜாதி பாகுபாடோட செயல்படுறாங்க. அதிகாரிகளா இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், எனக்கு வந்து மரியாதை கொடுக்கலன்னு சொல்ற வராங்க. அப்போ இந்த அரசு ஜாதி பாகுபாடோடு செயல்படுது. அவங்களுடைய கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
நாடகம் சொன்னதாவது நீங்கள்.
கடந்த இரண்டு வருடங்களாகவே நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்றாங்க. திரும்ப நான் ராஜினாமா செய்யல, இது வந்து போலி புரளின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு டீலிங் அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ.